Hi friends, welcome to Omi and Omi kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
லஞ்சுக்கு வந்துட்டு சாம்பார் தான் வைக்க போகிறோம். அதுக்காக வந்து பருப்பு வந்துட்டு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, கொஞ்சம் போல் சீரகம், மஞ்சள் பொடி சேர்த்து அப்படியே வந்து பருப்பை வேக வச்சாச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு அதில் கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்துருவோம். பூண்டு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலை கிடைக்கல, ஆல்ரெடி நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த பருப்பை இதில் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். பருப்பு சாம்பார் நல்லா வந்துட்டு சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வெறும் சாம்பார் தான். இதில் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றல, ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். வெறும் காஞ்ச மிளகாய் மட்டும் தான் நம்ம கிள்ளி போட்டிருக்கோம். அவ்வளோதான், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சாம்பாருக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வட்ட வட்டமாக நறுக்கி ஃபிஷ் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிருமான்னு சொல்லியிருந்தாங்க என் ஹஸ்பண்ட். அதனால் வேண்டி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்க்கலாம் வாங்க. குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் காரத்துக்கு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா கொஞ்சம் மணத்துக்காக வேண்டி நான் எப்பயுமே சேர்க்குறது. பூண்டு அப்படி மட்டும் கூட தட்டி சேர்த்துக்கலாம். நான் இஞ்சியோடு சேர்த்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வந்துட்டு பெரட்டி கொடுத்துக்கலாம். நல்லா வந்துட்டு பெரட்டியாச்சு. இது கூட நான் கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலையும் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு உதுத்து விட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் இது பண்ணி நம்ம உதுத்தோம்னா அந்த எண்ணெயில் வறுபடும் போது அந்த காஞ்ச மிளகானுடைய அந்த ஸ்மெல்லும் சேர்ந்து சூப்பராக உங்களுக்கு மணமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வறுத்து எடுத்துடலாம். தவாவில் வந்து எண்ணெயை விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு எண்ணெய். இப்போ நம்ம உருளைக்கிழங்க ஒன்று ஒன்றா வந்துட்டு இதில் வச்சிடலாம். ஃபிஷ் ஃப்ரை மாதிரி வந்து டேஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கை மசாலா தான் நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் டேஸ்டியாக.
அதனால தான் ஃபிஷ் மாதிரியே வந்து நல்லா வட்ட வட்டமாக வந்துட்டு கட் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோதான், ஃபுல்லாகிடுச்சு. ஒரு தடவை அப்படியே நம்ம வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா மீதி இருக்கிறத வறுத்து எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு மீன் வறுவல் மாதிரியே இருக்கா? வாசனை சூப்பராக இருக்குது. அந்த இஞ்சி பூண்டோட வாசனை, அந்த கருவேப்பிலை நம்ம போட்டோம்ல, அந்த கருவேப்பிலோட வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா வெந்துருச்சு சூப்பராக. இப்போ நெக்ஸ்ட் ரவுண்டு இதையும் பொரித்து எடுத்துக்கிற வேண்டியதான்.
உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக வட்ட வட்ட வடிவில் அருமையாக பொரித்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆம்லேட் போட போகிறோம். ஆம்லேட்டுக்கு வந்துட்டு ஒரு 4-5 முட்டையை வந்து அடித்து போட்டு அதிலேயே வந்துட்டு கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாய் தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்துட்டு கலக்கிட்டு அப்படியே நம்ம வந்துட்டு தவாவில் ஊற்ற வேண்டியது தான். நான் எப்பயுமே அந்த மாதிரி ஊற்றிட்டு நாலாக வந்து பிரிச்சுக்கிருவேன்.
ஆமாம், தூக்கிடுங்க.
4 பேருக்கு சூப்பராக வந்துடும். இது கூட தேவைப்பட்டால் கொஞ்சம் பெப்பர் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பசங்க வந்து இன்றைக்கி பெப்பர் வேண்டாம், சாம்பாருக்கு வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வேண்டி அப்படியே வந்துட்டு பெரட்டி போட்டாச்சு. கம கமன்னு வாசத்தோட செம்மையாக இருக்கும். இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்து நீங்கள் போட்டு ஒரு வாட்டி வந்து ஆம்லேட் போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நார்மலாக நம்ம போடுறத விட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நம்ம வந்துட்டு ஆம்லேட் போட்டோம்னா சாப்பிடவே கம்ம கம்மன்னு இருக்கும். நார்மலாக நான் போட்டுட்டு இருக்கும்போதே பாருங்கள் 2 பிளேட் வந்து வெளியே போயிடுச்சு. நான் வந்து சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, வெறுமனே சாப்பிட்டுக்கிறேன்ட்டு நம்ம வீட்டு செல்லக்குட்டீஸ்க்கு வந்துட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் விடாமல் வந்துட்டு முட்டையை வந்துட்டு அப்படியே பெரட்டிட்டேன். அவங்க யூஸ்வலாக சாப்பிட்ற அந்த ஃபுட்டு கூடவே வந்துட்டு அதை போட்டு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
3 பேருக்கும் வந்து சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. முட்டையை வந்துட்டு பொரித்து மேலே அப்படியே போட்டாச்சு. பாருங்க, அதுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. ஜாரா குட்டி அங்கே க்ளீனிங் ஒர்க்கில் இருக்கா. சரி, சாப்பிட்றலாமா? கொடுக்கவா அம்மா உனக்கு? ம், வா சாராம்மா வா. சாரா ஏட்டி இங்கே வா. க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கு அந்த அம்மா உட்காந்து. இரு வரேன். இந்தா அபு, இந்தா அபு, இந்தா இங்கே வா. அப்புக்குட்டி வா வா வா, சாப்பிடு. இந்தா இந்தா ஜாரா இந்தா. ம் ம் சாப்பிடுங்க. 3 பேரும் சமத்து குட்டிங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ம், சாப்பிடுங்க. க்ளீனாக சாப்பிட்ருங்க. என்னம்மா பட்டுக்குட்டிங்களா? ஃப்ரைடே லஞ்சு இவங்களுக்கு இது. 3 குட்டீஸை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. முட்டை பொரிக்கிறதுக்குள்ளே தவா மேலே எகிரி குதிச்சு, ஏ அப்பா என்ன ஆட்டம். இந்த ஜாரா குட்டி ரொம்ப வரா, தவாவே தட்டி விட்டுட்ருப்பா. அப்புறம் அவளை வெளியே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து முட்டையை பொரித்து எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் அப்படியே வெறும்னே தவாவில் அப்படியே போட்டு எடுக்கணும். அவிக்கிறதுக்கு டைம் இல்லை, அது வரைக்கும் இவங்க பசி பொறுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தவாவில் ஊற்றி ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே வந்துட்டு கொடுத்தாச்சு. நல்லா இருக்கா? ஆ அப்படின்னா எடியா அப்புக்குட்டி நல்லா இருக்கா? ம், சரி, சாப்பிடு சாப்பிடு.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக வாட்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.